Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இந்த வீடியோவில் குச்சிக்கிழங்கு எப்படி வாங்குறது, எப்படி வேக வைக்கிறது, அதை எப்படி சிம்பிளாக ஃப்ரை பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இது ரொம்ப ரொம்ப சத்தானது. நாம் இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
பாருங்கள், கிழங்குல தோல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட பச்சை கலர் இல்லை. வராமல் பார்க்குறதுக்காக தான் தண்ணியில் நல்லா முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். பச்சை நரம்பு ஓடிச்சுன்னா நாம் சாப்பிடக்கூடாது. அதை தோல் உரிக்கிறப்ப நமக்கு ஈஸியாக தோல் வந்துச்சுன்னா நல்லா கிழங்கு வெந்துடும். கஷ்டப்பட்டு தோல் உரித்தோம், விட்டு விட்டாக வந்துச்சு அப்படின்னாவே அந்த கிழங்கு வேகாதுன்னு அர்த்தம். இதெல்லாம் டிப்ஸுங்க இந்த கிழங்குக்கு. இப்போது நம்ம கிழங்க கொதிக்கிற தண்ணியில் இப்போ போட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு விசிலுக்கு நாம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு விசில் வந்ததும் நாம் ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா ஒரே மாதிரியாக சீக்கிரமாக வெந்துடும். இப்போ மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம், வேகட்டும். உப்பு ஃபஸ்ட்லேயே போட்டோம்னா மஞ்சள் கலராக ஆகிடும். அதுவும் இல்லாமல் வேகவும் வேகாது. வெந்த பிற்பாடு நாம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எப்படி வெள்ளையாக நல்லா வெந்திருக்கு. நாம் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தணும். ஏன்னா நிறையா இருக்குது, தண்ணியும் இருக்குது, அதுக்கும் சேர்த்து நம்ம உப்பு சேர்த்தணும். பத்துச்சா பத்தலையான்னு பார்க்குறதுக்கு இந்த தண்ணியை தொட்டு நாக்கில் வச்சு பார்த்தாவே போதும். உப்பு சுருக்குன்னு இருந்ததுன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பத்தாமல் போனால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 5 நிமிஷம் வெந்துருச்சு. நல்லா உப்பு பிடிச்சிருக்கும். நம்ம வடிகட்டி வச்சிடலாம். கிழங்கு வெந்துருச்சு, சூப்பராக இருக்கும். வாசம் சூப்பராக வருதுங்க. எனக்கு கிழங்குன்னா ரொம்ப பிடிக்கும். சூப்பர். கிழங்கு பாருங்கள், சாப்பிட்டது போக மிச்சம் ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம தாளிச்சிடலாம். கிழங்கு வேக வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மிச்சம் ஆயிடுச்சு. இந்த மிச்சமான கிழங்கை இந்த மாதிரி வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு சிம்பிளாக தாளிச்சிடலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. இது ரொம்ப ஈஸி. இது ஒரு டிஃபனாகவே சாப்பிட்டுக்கலாம். இதை அவ்வளோ நல்லாயிருக்கும்.
எனக்கெலாம் கிழங்குனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நம்ம மிச்சம் இருக்கிற எல்லா கிழங்கையும் இந்த மாதிரி பிச்சு போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் நிறைய பச்சை மிளகாயெல்லாம் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டு தாளிச்சிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சீசனில் தான் இந்த மாதிரி கிழங்குலாம் நல்லாயிருக்கும். அப்போ தான் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும். மற்ற டைமில் வந்து எல்லோயிஷாக இருக்கும், கிழங்கு ஒரு டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இப்போ வந்து சீசன் சூப்பராக இருக்கும் கிழங்கு. இப்போது ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி போட்டு நம்ம தாளித்து சாப்பிட்றப்ப இது க்ரன்ச்சியாக வாயில் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா செவக்க வறுத்ததும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வெங்காயத்துக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கிழங்குல உப்பு இருக்கும். வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நிறையாவே சேர்க்கலாம், அப்போ தான் கலர் நல்லாயிருக்கும். 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்ருக்கேன். இதில் விருப்பமானவங்க மசாலா கூடயும் சேர்த்து செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, கொஞ்சம் கறி மசால், இல்லைன்னா சோம்பு, பட்டை, லவங்கம், கசகசா இதையும் இஞ்சி பூண்டோடு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இப்போ வெங்காயம் வதக்கிறப்ப அதையும் வதக்கிட்டு அப்புறமேட்டிலும் நம்ம வந்து அது எல்லாத்துக்குமே பிடிக்கும்னு சொல்ல முடியாது, அது மசாலாவாட்டம் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷஸ் தான். இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் தெரியுமான்னு தெரியல. செய்ய தெரியாமல் செஞ்சு சாப்பிடாம அப்படியே வேஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நைட் டைம்லேனா இதை சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிடலாம். அவ்வளோ ஃபில்லிங்காகவும் இருக்கும் இது.
இதில் நல்ல சத்து இருக்குது. இதில் எல்லாம் கிழங்குல அவ்வளோ சத்து இருக்குது. ஆனால் சுகர் பேஷண்ட்ஸ் பார்த்து சாப்பிட்ணும், அளவோடு சாப்பிட்ணும். ஏன்னா சுகர் ஜாஸ்தி ஆயிரும். வெங்காயம் பச்சை மிளகாவோட இந்த மஞ்சத்தூளும் சேர்ந்து நல்ல வாசனையாக இருக்கும். பிடிச்சவங்களுக்குலாம் இது வேறு லெவலுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த தாளிப்பை வச்சு போண்டா கூடயும் போடலாம். நம்ம உருளைக்கிழங்கு போண்டா செய்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம இதை வச்சு போண்டா சுடலாம், நல்லாயிருக்கும். இது கூட கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை சேர்த்தாம எந்த டிஷ்ஷும் இல்லைங்க நான் செய்கிற டிஷ்ஷில். இப்போது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டில் போட்டு சுட சுட சாப்பிட வேண்டியது தான்.
தாளிச்ச கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி யாரெல்லாம் இந்த மாதிரி கிழங்கு தாளித்து சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீண்டும் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.